இன்று ஒரு முக்கியமான சர்வதேச அரசியலில் ஆதிக்க மண்டலங்கள்னு நம்ம தான் உருவாக்குறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, இன்டர்நேஷ்னலாக காலனியவாதிகள் காலனி பிடிப்பிற்காக சண்டை போட்ட காலம் ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் முதல் உலக யுத்தம் முன்பு வரைக்கும் காலனியவாதிகள் ஒருத்தருக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த யுத்தம் முடிஞ்சு சோவியத் யூனியன் உருவான உடனே காலனியவாதிகளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வந்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அமெரிக்காவோ பிரிட்டனோ பிரான்ஸோ ஜெர்மனியோ எந்த நாடும் அவங்களுடைய ஆதிக்க மண்டலம்னு சொல்லி influence, space of influence market உருவாக்குறதுக்குன்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணி அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாட்டோட அமைப்பு குரூப் 7 நாடுகளுக்கு தான் அவங்க இப்போ அந்த குரூப் 7 நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க தான் உலகத்தை பூரா இன்றைக்கி உள்ள வர்த்தகத்தையோ தொழில் மூலதனத்தினுடைய முதலீட்டு முறைகளை எல்லாம் நிர்ணயிக்கிறது அவங்க தான். இப்போ இன்று ஒரு செய்தி என்ன வருதுன்னா, ட்ரம்ப்புக்கும் ஐரோப்பிய
யூனியனுக்கும்
யூனியனுக்கு உள்ள ஒரு விரிசல் வருது. யுக்ரைன் வார இவர் நிறுத்தணுங்கிறாரு, அவங்க தொடரணுங்கிறாங்க. அது சம்பந்தமாக அன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இந்த இராணுவ நடவடிக்கைகளை பற்றியெல்லாம் சில தகவல்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. சும்மா அதை கொஞ்சம் நம்ம பார்வையாளர்களோட பகிர்ந்து கொள்வது நல்லா இருக்கும் என்று தான் அதை பற்றி உங்களை கூப்பிட்டு கேட்குறோன்னு.
ஆமாம், முதல்ல இப்போ அந்த ஏகாதிபத்தியத்து நாடுகளுக்குள்ளே உள்ள முரண்பாடுகள் இருக்கு இல்லையா, அது வந்து இன்றைக்கி வெடித்து சதறிக்கிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் உள்ள முரண்பாடு. குறிப்பாக வந்து சந்தைங்கிறது வந்து அவர்களுக்கான அதை சுருங்கி போச்சு. அப்போ இதனுடைய விளைவுகள் என்னதுன்னா அவர்களுடைய உள்நாட்டில் வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்திக்குது. அப்போம்போது அவங்க வந்து அவங்க எல்லையை விரிவுபடுத்த முயல் பண்ணுறாங்க. குறிப்பாக கனிம வளங்களை தேடும்போது கனிம வளங்கள் முழுக்குமே ஐரோப்பிய நாடுகளுக்கான கனிம வளங்கள் ஆப்பிரிக்காவிலேருந்து வருவது முழுமையாக தடைப்பட்டுருச்சு.
அவங்க இங்கே உள்ள எழுச்சினால
ஆமாம், முழுமையாக தடைப்பட்டு போச்சு. ஏன்னா வந்து ரஷ்யாவும் சீனாவும் முழுமையாக கிட்டத்தட்ட 90% ஆப்பிரிக்காவை கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. கண்ட்ரோல் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ அந்த ஒன்றும் பண்ண முடியாது.
அமெரிக்காவில் ஒன்றும் பண்ண முடியல.
ஏன்னா பிரான்ஸ் படைகள் மொத்தத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க. நைசர், மாலி, பர்கினோ பாசோ அந்த ஃபுல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க. அது லிபியா வழியாக அவங்க சிரியாவிலேருந்து தான் ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த ரூட்டு. அதை தான் மெயினாக வந்து அவங்க அந்த கோபத்தில் தான் சிரியாவை காலி பண்ணாங்க. இப்போ வந்து அந்த யுரேனியம் முக்கியமான தாதுக்கள், யுரேனியம், லித்தியம் அங்கெல்லாம் தடைப்பட்டதுக்கப்புறமா அடுத்தது அது எங்கே இருக்குன்னா உலகத்தில் டாப்பாக இருக்கிறது சைனா, அடுத்தது ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், மூன்றாவது இருக்கிறதுக்கூடியது உக்ரைன். அப்போ உக்ரைன்லேயும் அந்த கிழக்கு உக்ரைன் பகுதி, அந்த டோனஸ்க் ரீஜன் இருக்கக்கூடிய அந்த கிழக்கு உக்ரைன் பகுதியில் தான் அதிகமான கனிம வளங்கள் இருக்குது. குறிப்பாக லித்தியம், டைட்டானியம், யுரேனியம் இருக்கிற பகுதி அதுதான்.
ஓஹோ.
அப்போ அமெரிக்காவுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் வேணும். அப்போ வந்து அமெரிக்கா வந்து ரஷ்யாவிட்ட மூலமாக யுக்ரைனில் தலையிட்டு அதை முழுக்க முழுக்க தன்வசப்படுத்தணும்னு நினைக்குது. இந்த இடத்துல தடையாக வர்றது என்னதுன்னா ஐரோப்பா.
ஆஹா.
ஐரோப்பா என்னன்னா ஏன் பக்கத்து ஐரோப்பாவுக்கு எல்லை. ஐரோப்பா வந்து கிட்டத்தட்ட பழைய சோவியத் யூனியன் நாடுகள் எல்லாத்தையும் கொண்டு கிட்டத்தட்ட அந்த பால்டிக் நாடுகள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அது வரைக்கும் நேட்டோவை விரிவுபடுத்தி அங்கே போய் நிற்கிறாங்க. உக்ரைன் தான். அப்போ உக்ரைனில் இருக்கக்கூடிய உக்ரைனில் நேட்டோவில் இணைச்சிட்டோம்னா, உக்ரைனில் யூரோப்பியன் யூனியன்லேயும் கொண்டு போயிட்டோம்னா, அப்போ அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக யூரோப்பியன் யூனியனுக்கு பயன்படுத்திக்க முடியும் என்ற ஒரு கணிப்பை வந்து ஒரு பிரான்ஸும் யூகேவும் ஒரு கணக்கு போடுறாங்க. பிரிட்டனுடைய குள்ளநெறித்தனமும், குள்ளநெறி பிரிட்டன்னாலே அந்த குள்ளநெறித்தனம் தான், பிரான்ஸினுடைய அந்த ஆயுத பலம்.
இல்லை, அதில் யூஸ்வலாக இப்போ பிரிட்டன் எப்போதுமே ப்ரோ அமெரிக்கா தான். இந்த பக்கம் தான் ஆங்கிலோ சாக்சன் சொல்லிட்டு பிரான்ஸுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, அது இல்லை இப்போ அதில்.
ஆமாம், அதில் இப்போ எப்படி வந்துச்சுன்னா அதுவும் வியாபார போட்டி தான். நீங்கள் வந்து பிரிட்டனில் இப்போ நடந்த எலெக்ஷனில் வந்து லேபர் பார்ட்டி கிறிஸ் ஸ்டார்மர் ஜெயிக்கிறாரு. ஆனால் இவருக்கு எதிராக முழுக்க முழுக்க எலன் மஸ்க் வேலை பண்ணுறாரு.
ஆஹா.
இப்போ பிரச்சனை என்னன்னா எலன் மஸ்க்கு தான் இங்கே வந்து ட்ரம்ப் அப்படிங்கிறவர் வந்து எலன் மஸ்கோட கண்ட்ரோலில் தான் முழுக்க பிடிக்குள்ளே தான் இருக்கிறார். அப்போ எலன் மஸ்கினுடைய அவங்களுடைய அந்த ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்கை எல்லாம் தடை பண்ணுவது இது எல்லாமே ஐரோப்பாவில் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ இதனுடைய கோப வெளிப்பாடு தான் வந்து அந்த வணிக போட்டி தான். அப்போ வந்து இதுதான் வெளிப்படுது. இந்த வணிக போட்டி தான் வந்து இது வந்து போர்களாக இந்த முரண்பாடுகளை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, யூகேல வந்து நிறைய அகதிகள், முஸ்லீம் அகதிகள் வந்துட்டு இருக்கும்போது மஸ்க் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. ட்ரம்ப்பும் எலன் மஸ்க் ரெண்டு பேருமே போடுறாங்க. இங்கிலாந்து வந்து ஒன் ஆஃப் the முஸ்லீம் கண்ட்ரியாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டு அவங்கள எரிச்சல் படுத்துகிறாங்க. தொடர்ந்து வந்து அங்கே எலன் மஸ்க் என்ன பண்ணுறாரு, தொடர்ந்து தொடர்ந்து ட்வீட் போடுறாரு. அங்கே கூடிய அந்த அகதிகள் சிறு சிறு பிரச்சனைகள் நடக்கிறதெல்லாம் இவர் வந்து பெருசுப்படுத்தி அதை ட்வீட் போட்டு அந்த அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பி விட்றாரு. அப்போ இயற்கையாகவே பிரிட்டனுடைய அந்த இப்போ கூடிய அரசாங்கம் எலன் மஸ்குக்கு எதிர்த்து வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்போது தான் இதனுடைய இந்த வியாபார போட்டி தான் அங்கே வெளியே வந்து நிற்கிது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பிரிட்டன் என்ன கணக்கு போடுது, உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிமங்களை யூரோப்பிய யூனியனில் சேர்ந்து நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு வரும்போது தேவையான ஆயுதங்களை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு அவங்க வராங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய ஆயுதங்கள் தான்
எப்படி இருந்தாலும் நாட்டோவில் சேர்றதுங்கிறது இணைக்கணுங்கிற கண்டிஷன் தானே.
நேட்டோவில் இணைக்காமையே அவங்க ரெண்டு விஷயம் தெளிவாக இருக்காங்க. உக்ரைனை நேட்டோவில் ஒரு காலத்துல இணைக்க போகிறது இல்லை, அவங்க அதில் தெளிவாக இருக்காங்க. ஆனால் இணைக்கிறோம் இணைக்கிறோம்னு சொல்லியே இவனுக்கான காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
ஓ, ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே நான் இணைக்கிறேன், இன்னைக்கு இணைச்சிடலாம், நாளைக்கு இணைச்சி, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 2030க்குள்ளே இணைச்சிடுறோம். அப்போ 2030 வரைக்கும் உக்ரைன் தாக்கு பிடிக்கிறோமே. அப்போ 2030க்குள்ள ஒட்டுமொத்த உக்ரைனுடைய அந்த கனிம வளங்கள் இருக்கக்கூடிய அந்த கிழக்கு உக்ரைனை எழுதி வாங்குவதற்கான ஒரு போட்டி தான் இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறது. வந்து உக்ரைனை யார் எழுதி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான போட்டி தான் தோழர் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
நீங்கள் சொல்கிற ஒரு விதத்தில் சரியாக இருக்கும். ஒரு விதத்தில் அது ஒரு அது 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 மட்டுமல்ல, ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஏகாதிபத்தியவாதிகளுடைய அந்த ஆதிக்க மண்டலத்தை தகர்க்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு உலக நிலைமை வந்துடுது. இப்போ சீனாவும் ரஷ்யாவும் மட்டுமல்ல, இதர நாடுகள் எல்லாமே இந்த டாலர், பவுண்டு, யூரோ இதனோட ஆதிக்கத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்போ ஒரு சர்வதேச வர்த்தகத்தில் ஒரு காமன் கரன்சிக்கான வேலை ஒரு ஒன்று தேவைப்படுது.
வேலை நடக்குது,
இப்போ காமன் கரன்சியை வந்து இல்லை என் டாலர் தான் வைப்பேன்னு சொல்லி தான் அவர் ட்ரம்ப் சொல்கிறார், நான் திருப்பி அமெரிக்கா தூக்கி நிறுத்த போகிறேன், டாலருக்கு பழைய மரியாதை வந்துடலாம் சொல்கிறாரு. ஆனால் இந்த காமன் கரன்சி வராமல் சுதந்திர வர்த்தகம் என்பது நடக்க போகிறதில்லை. சுதந்திர வர்த்தகம் இல்லாமல் எந்த நாட்டிலையும் பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ ரஷ்யாவினுடைய ப்ராடக்ட்டும் சைனீஸ் ப்ராடக்ட்டும் அமெரிக்கா நம்பி இருக்குது, அமெரிக்காவும் அவங்களும் நம்பி இருக்காங்க. சீனா நம்பி தான் இந்தியா இருக்குது, இந்தியாவை நம்பி தான் சீனா இருக்குது. இந்தியாவிலேருந்து போகக்கூடிய அயர்ன் ஓரு இல்லாமல் சீனாவால் இரும்பு பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மெட்டல் ஓர்கள்லாம் ஜப்பானுக்கு போகாமல் அவங்களும் மெட்டல் தயார் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரிசாவில் இருக்கக்கூடிய அயர்ன் ஓரு, அலுமினிய ஓரெல்லாம் தான் சவுத்து கொரியாவுக்கு ரிசோர்ஸாக போகுது.
போய்கிட்டு
அப்போ எல்லா நாட்டினுடைய ரிசோர்ஸஸ் எல்லாம் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறதுனால ஒரு யுத்தத்தினால இது தீர்க்க முடியாது. கட்டாயமாக உலகம் என்பது எல்லா நாடுகளுடைய ஒத்துழைப்போடு தான் நடைபெற முடியும் என்ற நிலைமை போய்கிட்டே இருக்குது. அதை எதிர்த்து தான் இந்த முட்டாப்பேலுவா ஒரு யுத்தத்துக்கு தயார் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐரோப்பிய அமெரிக்காவுடைய இந்த டிஃப்ரென்ஸை கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, அவர்கள் ஆயுதங்களை குவிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 3% 4% ஆயுதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிற ஜிடிபியில் எல்லாரும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க.
ஜிடிபியில். ம்
இந்தியா ஏற்கனவே ரஷ்யாட்ட ஆயுதம் வாங்கியிருக்காங்க, தற்காப்பு ரஷ்யாட்ட வாங்குவான், இவங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க. இப்போ இந்த ஆயுத குவிப்பு என்பது எகைன் உள்நாட்டு மக்களுடைய கல்விக்கோ ஹெல்த்துக்கோ மற்றதுக்கோ இல்லை உள்நாட்டில் குழப்பம்தான் வரும். உண்மையிலேயே ட்ரம்ப் வந்து அமெரிக்கா தூக்கி நிறுத்தணும்னா அவர் இராணுவ செலவை குறைக்கணும். அதுக்கு பதிலாக இராணுவ செலவை கூட்டிக்கிட்டு அவர் என்னத்தை போய் சண்டை போட போகிறாரு. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலை போக்கை பார்த்தா, எனக்கு போக்கை பார்த்தா உலக நாடுகளில் உள்ள சாதாரண மக்களுடைய ஒரு அரசியல் எழுச்சி மூலம், ஒவ்வொரு நாட்டிலையும் எழுச்சி மூலம்தான் அந்த நாட்டை அரசாங்கத்தை பணிய வைக்க முடியும். இப்போ இந்தியாவில் இந்திய மக்கள் மோடியை கூட்டி சேரா கொள்கைகள் நில்லு, இராணுவ கூட்டுக்கு போகாதேன்னு தடுக்கணும். அதே மாதிரி அமெரிக்காவில் உள்ள மக்கள் தடுப்பாங்க. அங்கே ஆரம்பிச்சாச்சு, அங்கே எல்லாத்தையும் ஆரம்பிச்சாச்சு. அதுதான் என்னுடைய.
அதுதான் அது இப்போ அதுதான் மொத்த யூரோப்பியன் யூனியன்லேயும் இப்போ அதுதான் நடந்திருக்கு. இப்போ ஏன் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஜெர்மன் எலெக்ஷனில் கூட யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கலையே.
ஆமாம்
லெஃப்ட் வந்து கிட்டத்தட்ட 2 பேர் சேர்ந்தாங்கன்னா 9% கூட வாக்குக்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
ரெண்டாக பிரிஞ்ச கடைசி நேரத்தில் தான் லெஃப்ட் உடஞ்சிச்சு. 5% நான் 4.7%, 9.7% கிட்ட வாங்கியிருக்காங்க. குறிப்பாக இளம் வாக்காளர்கள் எல்லாமே வந்து லெஃப்ட் பக்கம் நிற்கிறாங்க. மொத்த ஐரோப்பிய நாடுகள்லையும் மக்கள் யுத்தத்துக்கு எதிராக நின்றுருக்காங்க.
மக்கள்
இந்த யுத்தத்தை ஆதரித்த அவ்வளவு கட்சிகளும் தோற்றுக்கொண்டே இருக்கிறது.
அதான் முக்கியம்.